ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்ஸாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வருகின்ற 29/3/2025 அன்று சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கின்றார். இதனால் துலாம் ராசி என்பவர்களுக்கு என்ன விதமான பலன்களை ஏற்படுத்துவார், நற்பலனை ஏற்படுத்துவாரா அல்லது தீய பலனை ஏற்படுத்துவாரா என்பதை பற்றி மிக தெள்ள தெளிவாக இந்த வீடியோவில் காண இருக்கின்றோம். துளாராசி என்பவர்களே, உங்களது ராசிக்கு 5 மற்றும் 6ஆம் வீட்டின் அதிபதியாகிய சனீஸ்வர பகவான் இத்தனை ஆண்டுகளா கும்பராசி அப்படின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வீட்டிலிருந்து உங்களுக்கு பல வழியிலையும் இடைஞ்சல்களையும் தொல்லையும் மனக்குழப்பத்தையும் குடும்பத்தில் சண்டை சச்சரவையும் ஃபினான்ஷியல் இஷ்யூவையும் உடல் நலத்தில் சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடையும் தேவையற்ற வீண் வேறு வெட்டி செலவுகளையும் புத்திர வழியில் செலவுகளையும் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான தடைகள், பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இப்படி பல விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு இது நாள் வரை தந்திருப்பார். ஆனால் இனிமே அவர் பெயர்ச்சியாக போகிறது 6ஆம் வீடு அப்படின்ற கூடிய ருண ரோக சத்ரு ஜெயஸ்தானம். இந்த 6ஆம் வீட்டில் பெயர்ச்சியாகக்கூடிய இந்த 29/3/2025 அன்றிலிருந்து சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அதிக சுபத்துவமான நற்பலனை தரக்கூடிய இடத்துல அமர போறதால துலாம் ராசிக்காரங்களுக்கு கட்டாயம் இது மிகப்பெரிய அதிர்ஷ்டமான யோகமான காலகட்டம் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. காரணம், சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் 3, 6, 11 இந்த 3 இடங்களும் ரொம்ப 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 அதிர்ஷ்டமான ஸ்தானம் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதனால கட்டாயம் இந்த 12 ராசிகளில் துலாம் ராசி என்பவர்கள் தான் மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய லாபத்தையும் எதிரிகளை வென்று பல வெற்றிகளை அடையக்கூடிய உன்னதமான ஒரு காலகட்டம் இந்த 2.5 ஆண்டு காலகட்டம். அதனால உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு நீங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கலாம். இது நாள் வரை உங்களை தொல்லைப்படுத்தி கொண்டிருந்த உடல்நல ஆரோக்கிய குறைபாடிலிருந்து நீங்க மிக சிறப்பாக மீள்வீங்க. உங்க பூர்வீக சொத்துக்களில் உங்களுக்கு இது வரைக்கும் சேர வேண்டிய நியாயமான ஷேர், நியாயமான ப்ராப்பர்ட்டி, நியாயமான பாகப்பிரிவினை கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்படி கிடைக்காம உங்களது ரத்த சம்பந்தமான உறவுகள் சண்டை சச்சரவு பண்ணியிருப்பாங்க. அது கோர்ட்டு கேஸ்னு ஆயிருக்கும். பலவிதமான சொத்து தகராறில் பயங்கர மன உளைச்சலும் ஃபினான்ஷியலாக நிறைய இஷ்யூவையும், அதாவது தேவையற்ற வீண் வெறி வெட்டி செலவுகளையும் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இனிமே வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு வரப்போகுது. உங்களுடைய எதிரிகளை, அது ரத்த சம்பந்தமான எதிரியாக இருந்தாலும் சரி அல்லது ஆப்போசிட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களை கீழே தள்ளி விடணும் அப்படின்னு எப்போவுமே கங்கணம் கட்டி கொண்டு சுற்றக்கூடிய அந்த எதிரிகளாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாமே கீழே விழ போகிறாங்க. அந்த எதிரிகளை நீங்கள் வென்று மிகப்பெரிய வெற்றி பெற போகிறீங்க. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்கள் கை தான் ஓங்கி நிற்கும். மிகப்பெரிய விவிஐபிகளுடைய தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படும். அவங்க எல்லாமே உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்கள் பின்னாடி ஒரு மிகப்பெரிய பேக்ரவுண்ட் உருவாக போகுது. அரசாங்க சம்மந்தமாக, அரசியல் சம்மந்தமாக, பிஸ்னஸ் சம்மந்தமாக பல விவிஐபிகளும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க. அதே போல் சட்டம், காவல்துறை இதை சேர்ந்தவங்களும் உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருக்க போகிறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த 6ஆம் இடத்தில் சனிபகவானுடைய பெயர்ச்சியானது இந்த 12 ராசியிலேயே நம்பர் 1 அதிர்ஷ்டம் அப்படின்னா துளாராசி அன்பர்களுக்கு தான் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே போல் இந்த சனீஸ்வர பகவான் 4ஆம் வீட்டின் அதிபதி, அவர் போயிட்டு 6ஆம் வீட்டில் அதிக சுபத்துவமான வலுவை அடைகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வீடு மனை சம்பந்தமா, வாகன சம்பந்தமா இது நாள் வரை உங்களது லட்சியங்கள் ஈடேறி இருக்காது. அதாவது பழைய வீட்டை இடிச்சுட்டு புதுசாக ஒரு வீடு கட்டணும், புதுசாக ஒரு வீடு வாங்கணும், ஏற்கனவே இருக்கிற இடத்துல ஒரு வீடு கட்டணும், அல்லது ஒரு காம்ப்ளெக்ஸ் ஒரு மிகப்பெரிய வீடு கட்டி நிறைய பேருக்கு வாடகைக்கு வரணும் அப்படின்னு உங்களுக்கு பல கனவுகள், பல லட்சியங்கள் பல வருஷமாக இருந்திருக்கும். இது நாள் வரை அது திட்டமாக தான் இருந்திருக்கும், செயல்படுத்தியிருக்க முடியாது. ஆனால் இனிமே இந்த காலகட்டத்தில் சுகாதிபதியாகிய சனீஸ்வர பகவான் 6ஆம் வீட்டில் அதிக சுபத்துவத்தோட சுப வலுவோட அமர போகிறதால வீடு இல்லாதவங்க வீடு வாங்குவாங்க. ஏற்கனவே பழைய வீட்டில் இருக்கிறவங்க வீட்டை இடிச்சிட்டு புதிய வீடு கட்டுவாங்க. மிகப்பெரிய வீடு கட்டி அடுத்தவங்களுக்கு வாடகை வரக்கூடிய யோகம், மிகப்பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டி அடுத்தவங்களுக்கு வாடகை வரக்கூடிய யோகம் மிக சிறப்பாக ஏற்படும். அதே போல் உங்களது சுகங்கள் அதிகமாகும். ஏன்னா இது சுகசானம் இல்லையா, அவர் சுகாதிபதி அப்படின்றதால அந்த சுகாதிபதி வலுப்பெறும் போது உங்களது உடல்நல ஆரோக்கியம் மேம்படும். இது நாள் வரை உங்களை தொல்லைப்படுத்திக் கொண்டிருந்த வியாதிகள், உடல் அலைச்சல், மனசோர்வு, தேவையற்ற வீண்வெறி வெட்டி செலவுகள் எல்லாமே உங்களை விட்டு நீங்கி போயிடும். அதே போல் விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சி அப்படின்னு சந்தோஷமான பல விஷயங்கள் உங்களுக்கு கூடி வரப்போகுது. அதே போல் உங்களது உடல் சுகங்கள் அதிகரிக்கும். ஒரு சந்தோஷமான மனநிலை, குடும்பத்தில் நல்ல விசேஷங்கள், இப்படி பலவிதமான சந்தோஷத்தையும் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. அதே போல் உல்லாச பயணங்கள் ஏற்பட சான்ஸ் இருக்குது. Western countries, US, UK, Canada, France இப்படி வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய, அதுவும் பெரிய அளவில் கஷ்டப்படாமல் அது கம்பெனி செலவுலையோ அல்லது நண்பர்கள் செலவுலையோ அல்லது தொழில் கூட்டாளிகள் செலவுலையோ நீங்கள் ஃப்ரீயாக ஃபாரின் போயிட்டு இன்ப சுற்றுலா போயிட்டு வர்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே போல் 4ஆம் வீடுன்றது தாயாரை குறிக்கூடிய ஸ்தானம்ன்றதால இது நாள் வரை உங்களது தாய் வழி உறவுக்கு, அதாவது உங்கள் தாயாருக்கு உடல் நலத்திலிருந்தக்கூடிய ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கி அவங்களது ஆரோக்கியம் மேம்படும். தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு சப்போர்ட்டு, அவங்களால ஆதாயம் லாபம் எல்லாமே கிடைக்கும். உங்களது தாய் வழி உறவினர்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ண போகிறாங்க. அதே போல் சனீஸ்வர பகவான் பூர்வ புண்ணியாதிபதி அப்படின்றதால போன ஜென்மாவில் நீங்கள் செஞ்ச புண்ணியங்கள் எல்லாமே ஆக்டிவேட் ஆக போகுது. நீங்கள் நினச்சிருப்பீங்க, எங்கப்பா போன ஜென்மத்தில் நான் நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு தான் நினச்சேன், அஸ்ட்ராலஜிஸ்ட்டும் அதான் சொல்கிறாங்க, ஆனால் இது வரைக்கும் ஆக்டிவேஷனே ஆகலையே, நான் போன ஜென்மாவில் புண்ணியம் பண்ண போலே தெரியலையே அப்படின்னு உங்களது புலம்பல் எனக்கு நல்லா தெள்ள தெளிவாக கேட்குது. இனிமே பூர்வ புண்ணியாதிபதியினுடைய அந்த வலு அதிகப்படுத்துறதால, சுப வலுவாகிறதால போன ஜென்மாவில் நீங்கள் செஞ்சக்கூடிய அந்த புண்ணிய கர்ம வினைகள் எல்லாமே உங்களுக்கு இப்போது பாசிட்டிவாக ஆக்டிவேஷன் ஆகும். உங்களது பூர்வ ஜென்ம நல்ல கர்மவினை காரணமாக புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். வயிறு சம்மந்தமாக பிரச்சனை இருந்தவங்களுக்கு வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாமே கிளியர் ஆகிடும். உடல்நல ஆரோக்கியம் மேம்படையும். உங்களது சில்ட்ரன்ஸ் நல்லா படிப்பாங்க. அதே போல் உங்களது குழந்தைகளால் நல்ல பேரும் புகழும் நீங்கள் அடைவீங்க. இன்னாரது பேரண்ட்ஸ், இன்னாரது தந்தை, இன்னாரது தாயார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கௌரவமான சுப செய்திகள் வரும். மனசுக்கு சந்தோஷமான பலவிதமான முன்னேற்றத்தையும் நீங்கள் அடைவீங்க. ஐந்தாம் வீடுன்றது ரேஸ், லாட்ரி, ஷேர் மார்க்கெட்டை குறிக்கிறதால ரேஸ், லாட்ரி, ஷேர் மார்க்கெட் சம்மந்தமாக உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலவிதமான முன்னேற்றங்களும் ஏற்பட போகுது. அதே போல் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் வீடுன்றது புத்திரசானம் மாத்திரமல்ல, பூர்வ புண்ணிய சாணம் மாத்திரமல்ல, இது வந்து காதல் சாணம், காதலில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. காதலர்களே, அதாவது உங்களுக்கு இதுநாள் வரை உங்களது ரெண்டு பக்கம் இருக்கிற பேரண்ட்ஸும் உங்களது லவ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதெல்லாம் முடியாது, அந்த பையனை கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது, இல்லை அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது அப்படின்னு உங்கள் ரெண்டு வீட்லையுமே எதிர்ப்புகள் இருந்திருக்கும். ஆனால் பூர்வ புண்ணியாதிபதி சனீஸ்வர பகவான் ஆறாம் வீட்டில் வீட்டிலிருந்து சுப வலு அடையும் போது உங்களது பேரண்ட்ஸ், அதாவது உங்கள் ரெண்டு வீட்டு பேரண்ட்ஸுமே நல்லபடியாக உங்கள் காதலுக்கு சம்மதம் தெரிவிப்பாங்க. உங்களது திருமணம் ஜாம் ஜாம்னு நடக்க போகுது. மிக சிறப்பான புத்திர பாக்கியமும் உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஆறாம் வீட்டில் வீற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் தன்னுடைய மூணாம் பார்வையால ஒன்பதாம் வீட்டை பார்க்கறதால உங்களது தந்தைக்கு மிக சிறப்பான யோகம் ஏற்படும். தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு இது வரைக்கும் ஏதாவது கிடைக்காம இருந்ததுன்னா தந்தை வழியில சொத்து கிடைக்கும், தந்தையோட சப்போர்ட் கிடைக்கும், அல்லது தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஒன்பதாம் வீடுன்றது அதிர்ஷ்ட ஸ்தானம்ன்றதால திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் ஃபாரின் டிராவல், திடீர் பதவி உயர்வு, இப்படி பல விதமான யோகத்தையும் நீங்க அடைய போறீங்க. சனீஸ்வர பகவான் ஏழாம் பார்வையா உங்களது விரயசானம் அப்படின்ற கன்னி ராசியை பார்க்கறதால, அதாவது உங்களது ராசிக்கு 12ஆம் வீட்டை பார்க்கறதால உங்களது செலவுகள் குறையும். தேவையற்ற வீண் விரை வெட்டி செலவுகள் குறையும்.
கோர்ட்டு கேஸு, வம்பு, வியாதி, வழக்கு இதில் நீங்கள் விடுபடுவீங்க. அதே போல் அலைச்சல் குறையும். உங்கள் உடலில் ஆரோக்கியம் மேம்படும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். பூமிக்கு அடியிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள், அடுத்தவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம். அதாவது நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆர்டர் இதனால் வரை உங்கள் எதிராளிக்கு, உங்கள் ஆப்போசிட் பார்ட்டிக்கு போயிட்டு இருந்தது. இனிமே அந்த ஆர்டர்ஸ், அந்த லாபம் உங்களுக்கு வந்து அது மிகப்பெரிய யோகம் தானே. அது மாதிரி உங்களுக்கு எதிராளிக்கு செல்ல வேண்டிய ஆர்டர்ஸ், லாபம், முன்னேற்றம் உங்களை தேடி வரும். ஸோ அவங்க சப்ளை பண்ணுற அந்த சரக்குடைய குவாலிட்டி சரியில்லைன்னு அந்த கம்பெனிக்காரங்க உங்களுக்கு அந்த வாய்ப்பை தருவாங்க. நீங்கள் இந்த ப்ராடக்டை உருவாக்கி எங்களுக்கு சேல் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஆர்டர் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிராளிக்கு சென்றிருந்த ஆர்டர்ஸ் உங்களுக்கு வரும். எதிராளிக்கு செல்ல வந்த லாபம் உங்களுக்கு வரும். அப்படிப்பட்ட சுபத்துவமான ஒரு லாபத்தை சனீஸ்வர பகவான் உங்கள் விரயஸ்தானமாகிய 12ஆம் வீட்டை பார்க்கறதால உங்களுக்கு தரப்போறாரு. சனீஸ்வர பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையா உங்களது 3ஆம் வீட்டை பார்க்குறார். அதாவது உங்களது துளாராசிக்கு 3ஆம் வீடாகிய தைரிய ஜெயஸ்தானத்தை தன்னுடைய 10ஆம் பார்வையா சனீஸ்வர பகவான் பார்க்கறதால உங்களுடைய தைரியம், பராக்கிரமம், முன்னேற்றம், வெற்றி இது யாவுமே அதிகரிக்கும். தொட்ட காரியங்கள் தொடங்கும். ஏன்னா 3ஆம் வீடுன்றது தைரிய ஜெயஸ்தானம். தைரியத்தோடு ஒரு காரியத்தில் ஈடுபட்டு அதில் வெற்றியும் பெறக்கூடிய, ஜெயமாகக்கூடிய ஒரு மிகப்பெரிய யோகம்தான் இந்த தைரிய ஜெயஸ்தானத்தை சனீஸ்வர பகவான் பார்க்கறதால உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வரப்போகுது. எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. எதிரிகளை தோற்கடித்து அனைத்தையும், அதாவது அனைத்து லாபங்களையும் கைப்பற்றக்கூடிய ஒரு உன்னதமான யோகத்தை சனீஸ்வர பகவான் தரப்போறாரு. அதே போல 3ஆம் வீடுன்றது சகோதர ஸ்தானம்ன்றதால சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் இது வரைக்கும் இருந்து வந்த சண்டை சச்சரவு நீங்கும். எதுக்குப்பா நாம ஒரே வயிற்றுல பிறந்தோம், கோர்ட்டு கேஸுன்னு போய்கிட்டு யாரோ ஒருத்தருக்கு, யாரோ ஒரு வக்கீலுக்கு செலவு பண்ணிக்கிட்டு வாங்க உட்காந்து பேசுவோம், இதை நீ எடுத்துக்கோ, அதை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தை மூலமாக உங்கள் சகோதரருக்கும் இது வரைக்கும் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், வில்லங்கங்கள், பாகப்பிரிவினை எல்லாமே கிளியர் ஆகும். அப்படிப்பட்ட சுபத்துவமான ஒரு பலனை சனீஸ்வர பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையால் சுப பலனை உங்களுக்கு தரப்போறார் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஆக மொத்தத்தில் துளாராசி என்பர்களே, சனி பகவான் 6ஆம் வீட்டில் வீற்றிருந்து இந்த 12 ராசியிலே நம்பர் 1 யோகத்தை, லாபத்தை, பராக்கிரமத்தை, வெற்றியை உங்களை துளாராசி என்பவர்களுக்கு தான் தரப்போகிறார். இந்த 2025 மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து மிகப்பெரிய யோகத்தை நீங்கள் அடைய போகிறீங்க. கிட்டத்தட்ட இதே காலகட்டத்தில், அதாவது மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து குரு பகவான் 8ஆம் வீட்டிலிருந்து 9ஆம் வீட்டுக்கு செல்ல இருக்கின்றார். அதாவது உங்களது துளாராசிக்கு இப்போ 8ஆம் வீடு அப்படின்ற ஒரு துர் ஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுக்கு நிறைய அலைச்சலையும் கஷ்டத்தையும் தேவையற்ற வீண் வேறு வெட்டி செலவுகளையும் உடல்நல ஆரோக்கிய குறைபாடையும் நஷ்டங்களையும் தந்து உங்களை பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கார் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் வந்து மே 14ஆம் தேதிக்கு பிறகு பாக்கியஸ்தானம் அப்படின்ற மிதுன ராசிக்கு செல்ல இருக்கிறதால பழ நழுவி தேனில் விழுந்த கதையாக உங்களது துளாராசி என்பவர்களுக்கு மிக சிறப்பான யோகம் லாபம் அடைய போகுது. இன்னும் ஷார்ட்டாக சொல்லப்போனால் 12 ராசியிலே மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய இந்த 12 ராசியிலேயே 2025 உங்களது துளாராசி அன்பர்கள் தான் மிகப்பெரிய பயனை அதிர்ஷ்டத்தை அடைய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. காரணம் என்ன அப்படின்னா, மற்ற ராசிகளுக்கெல்லாம் குருபவன் சரியாக இருந்தால் சனீஸ்வர பகவான் சரியாக இருக்க மாட்டார், சனி பகவான் சரியாக இருந்தால் குரு பகவான் சரியாக இருக்க மாட்டார். அதே போல் ராகு கேதுக்களும் பிரச்சனை பண்ணக்கூடிய இடத்துல தான் அமர்ந்திருப்பாங்க பெரும்பாலும். ஆனால் உங்களது துளாராசிக்கு சனீஸ்வர பகவானும் 6ஆம் வீட்டுக்கு வந்துடுவார் மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து. அதே போல் மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து குருபவன் 8ஆம் வீட்டிலேருந்து 9ஆம் வீட்டில், அதாவது ஓடி போனவங்களுக்கு 9 குருன்னுவாங்க, அப்படிப்பட்ட உயர்தரமான சுபத்துவமான அதிக சுப வலுவை தரக்கூடிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு நடக்க போகுது. அதே போல் ராகு கேதுக்களும் உங்களுக்கு ஓரளவு ஃபேவரபுளான நன்மை செய்யக்கூடிய இடத்துல தான் அமர்ந்திருக்காங்க. ஆக மொத்தத்தில் குரு பகவான், சனீஸ்வர பகவான், ராகு கேதுக்கள் இப்படி பெரும்பாலான கிரகங்கள் 2025 ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக நற்பலனை தரக்கூடிய இடத்துல அமர போகிறதால உங்களுக்கு 100% யோகம். கடந்த 30 வருஷமாக இது மாதிரி ஒரு மிகப்பெரிய யோகம் துளாராசி என்பவர்களுக்கு வந்ததே கிடையாது. ஒரு கிரகம் ஸ்ட்ராங்காக இருந்தால் ஒரு கிரகம் வீக் ஆகிடும். அந்த 2 கிரகமும் ஸ்ட்ராங்காக இருந்தால் ராகு கேதுக்கள் பிரச்சனைக்கு வந்துடுவாங்க. சரி, ராகு கேது ஸ்ட்ராங்காக இருந்தால் குரு 8ஆம் வீட்டில் போய் மறைஞ்சு போயிடுவார். அப்படி இல்லைன்னா சனீஸ்வர பகவான் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச தீய கர்மவினை காரணமாக உங்களுக்கு தீய பலன் தந்திருப்பார். இப்படி எந்த பக்கம் போனாலும் அடி வாங்கிட்டு இருந்த அந்த துளாராசி என்பர்கள் மிகப்பெரிய யோகத்தையும் லாபத்தையும் உயர்வையும் அடைய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஸோ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு மிக சிறந்த திருமண வாய்ப்பு அமைய போகுது. புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் மிக சிறப்பாக அமைய போகுது. ஃபினான்ஷியலாக மிகப்பெரிய க்ரோத் ஆக போகிறீங்க இந்த 2025. அதே போல் வீடு இல்லாதவங்க மிகப்பெரிய வீடு கட்டி காரு பங்களா அப்படின்னு நல்ல சுபிட்சமான ஒரு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணக்கூடிய அமைப்பு கட்டாயம் 12 ராசியிலேயே துளாராசி என்பதற்கு தான் முதன்மையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஸோ நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு மார்ச்சிலிருந்து எல்லாமே ஃபுல் கிளியர் ஆகும். மார்ச்சுக்கு பிறகு உங்களுக்கு யோகமோ யோகம், லாபமோ லாபம். அதனால் சனிபகவான் உங்களுக்கு ஏற்கனவே நன்மை தரக்கூடிய இடத்துல தான் அமர போகிறாரு. இருந்தாலும் சனிபகவானின் வாகனமாக்கிய காகங்களுக்கு நீங்கள் அன்னமளிங்க. காகங்கள், பறவைகள் எதுக்காக இருந்தாலும் சரி, அதாவது காகங்களுக்கு நீங்கள் அன்னமளிக்கலாம், அல்லது பறவைகள், அந்த பறவைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது குட்டி குட்டி குருவியாக இருந்தாலும் சரி, கிளியாக இருந்தாலும் சரி, அது சிட்டுக்குருவியாக இருந்தாலும் சரி, பறக்கும் பறவைகள் அனைத்துக்குமே உங்களால் முடிஞ்சது அன்னம் அளியுங்க, நீர் வைங்க. கட்டாயம் உங்களது பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் என்ன விதமான தீய கர்மனைகள் பண்ணியிருந்தாலும் அவை யாவுமே நீங்கி உங்களுக்கு மிக சிறப்பான யோகமும் லாபமும் ஏற்படும். நன்றி நண்பர்களே.